ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் முப்பத்தி ஏழு. நித்தியனும் ராகுலும் பேசிக்கொண்டு இருந்தபோது இஷானி பதட்டத்துடன் ஓடி வந்தாள். என்னாச்சு என்று இருவரும் பதற, நித்தியன், நைதியை கிட்ட இந்த கார்டு இருக்குடா என்று அவள் ஒரு கார்டு காட்ட ஆண்களும் அதிர்ந்தார்கள். இவகிட்ட எப்படி இந்த கார்டு என்று யோசித்த நித்தியன், வேற கார்டு இல்லையா அவகிட்ட என்று கேட்க, ஒரு பர்ஸு நிறைய கார்டு வச்சிருக்கா, எதை கொடுக்கறதுன்னு தெரியலை, கொடுத்தா செல்லுமான்னு வேற தெரியலை, அதுதான் மொத்த கார்டையும் எடுத்து பார்த்தபோதுதான் இந்த கார்டை பார்த்தேன். இதை நான் இதுவரை நேரில் பார்த்தது இல்லை, ஆனால் கேள்விப்பட்டிருக்கிறேன், அதனால தான் ஓடி வந்தேன். என்னடா உன் மனைவி பணக்காரின்னு சொன்ன, இவ்வளவு பெரிய பணக்காரியா என்று இஷானி கேட்க, எனக்கும் பெருசாக எதுவும் தெரியாது இஷானி, ஆனால் இவள் மிகப்பெரிய அரசியல் செல்வாக்கு உள்ள குடும்பத்து பெண், ஒருவேளை அரசியல்வாதியின் பெண்ணாக கூட இருக்கலாம். ஏன்னா என் நண்பன் ரபினேஷின் அப்பா அமைச்சரின் வளர்ப்பு மகள் இவள், சின்ன வயதிலேயே எனக்கு இவளை நன்றாக தெரியும் என்றான். ஓ அப்படியா, சரி, இதில் எந்த கார்டை கொடுக்க என்று இஷானி கேட்க, எல்லா கார்டும் கொடுக்கலாம், எல்லாமே பல கோடி டாலர்கள் மதிப்பு உள்ள சர்வதேச கார்டுதான் என்றான் ராகுல். பிறகு மூவரும் சென்று பார்க்க நைதிகை ஏதோ விசாரித்து கொண்டு இருந்தாள். என்னாச்சு நதி என்று நித்தியன் கேட்க, மாமா நான் கேட்கறது இவங்களுக்கு புரியலை என்றாள். அப்படி என்ன கேட்ட? இதோ இங்கே இந்த விளம்பரத்தை பாருங்க என்றாள். அதை பார்த்தவன், ஓகே, இந்த மாதிரி ஆஃபர் பெரிய மால்களில் இங்கே உண்டு, உனக்கு என்ன வேணும் என்றான். அவள் அவன் கைப்பிடித்து இழுத்து அவனை குனிய வைத்து அவன் காதுக்குள் ஏதோ சொல்ல மெல்ல சிரித்தவன், ஓகே நான் பார்த்துக்கிறேன் என்றான். பிறகு வாங்கின பொருட்களை எடை போட்டு பேக் பண்ணி கொடுத்தார்கள். பிறகு கணவன் மனைவி இருவரும் சென்று ஏதோ வாங்கி வந்தார்கள். நித்தியன், எல்லா கா கார்டுலையும் பணம் இருக்கும் போல, இவ எதுக்கு எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு வர்றா, மிஸ் ஆனா என்ன பண்ணுறது என்று இஷானி கேட்க, இப்போ நாம் வாங்கினதுக்கு வாங்கினது எல்லாத்துக்கும் எல்லா விவரமும் இவ அப்பாவுக்கு போயிடும், அதனால் யாரும் தவறாக கார்டை பயன்படுத்த முடியாது, ஆனாலும் இனி எல் இனியெல்லாம் இப்படி இவ தூக்கிக்கிட்டு வரக்கூடாது, எனக்கு தெரியாமல் போச்சு என்றவன் அவர்களை அழைத்து கொண்டு போய் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டார்கள். மாலில் உள்ள இன்டோர் கேம் விளையாடினார்கள். ராகுலும் இஷானியும் அந்த விளையாட்டில் தங்களை மறந்து சிறு பிள்ளைகள் போய் போல் விளையாடினார்கள். நித்தியன் எப்பவுமே இந்த மாதிரி எல்லாம் விளையாட மாட்டான். நைதிகை வேடிக்கை பார்க்க ராகுல் ஓடி வந்து அவளை கைப்பிடித்து அழைத்து போய் விளையாடு என்றான். இஷானியும் அவளுக்கு எப்படி விளையாடுவது என்று கற்றுக் கொடுக்க தப்பும் தவறுமாக விளையாடினாள். ஆனாலும் சந்தோஷமாக விளையாடினாள். நித்தியன் அவர்களை வீடியோ எடுத்துக்கொண்டு இருந்தான். அவர்கள் விளையாடுவதற்கு பணம் கட்டி கொண்டு இருந்தான். மூவரும் ரசித்து சிரித்தபடி விளையாடினார்கள். எல்லாம் முடிந்து வெளியே வந்தபோதுதான் ஒரு பெரிய அமௌண்ட் பில் வந்தது. ராகுலுக்கு முன்பு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் இப்போ இருக்கும் நிலைக்கு தேவையில்லாதது. ஆனால் நண்பர்கள் சேர்ந்து விளையாடுவது நன்றாக இருந்தது. நிம்மதியாக வெளியே வந்து ஹோட்டலில் சாப்பிட்டு அவர்கள் விடைபெற்ற போது நைதிகை ஒரு கிஃப்ட் வவுச்சரை இஷானியிடம் கொடுத்து, அக்கா இது என்னோட கிஃப்ட்டு, அத்தான் இது உங்களுக்கு என்று ராகுலிடம் கொடுக்க அதிர்ந்து நின்றார்கள். நாங்களும் உங்க கூடத்தானே இருந்தோம், எப்படா வாங்கினீங்க என்று இஷானி கேட்க நிதியன் நடந்ததை சொன்னான். இந்த கிஃப்ட் வவுச்சரில் உள்ள தொகைக்கு அந்த மாலில் உள்ள எந்த கடையிலும் பொருள் வாங்கி கொள்ளலாம். வாங்கும் பொருட்களுக்கு கால்வாசி தள்ளுபடி வேற உண்டு. இதைத்தான் நைதிகை விசாரித்து கொண்டு இருந்தாள். அவன் சொன்னது புரியலை. இதுதான் என்கிட்ட சொன்னான், வாங்கியாச்சு என்று நித்தியன் சிரித்தான். இஷானி அவளை கட்டிக்கொண்டு, பணம் இருந்தாலும் கொடுக்க மனசு வரணும், எனக்கு வராது, அதுவும் உன்னை மாதிரி வரவே வராது என்றாள். அக்கா எல்லாம் என்னோட சுயநலம்தான், நீங்கள் என்னை கொஞ்ச நாள் ஞாபகம் வச்சுக்குவீங்க தானே, அது போதுமே எனக்கு என்றாள். ராகுல் அவளை சற்று அதிசயமாகத்தான் பார்த்தான். ரொம்ப வித்தியாசமான பெண் என்றான் நித்தியனிடம். அவர்கள் விடைபெற்று சென்றார்கள். இஷானிக்கு ஆச்சரியம். அவளுடைய ஒருவருட சம்பள பணத்தை கிஃப்டாக கொடுத்து விட்டாள். கொடுக்கவும் மனசு வரணுமே. நித்தியனின் குடும்ப ஒற்றுமை குறையாது. இப்படி அள்ளி கொடுக்கும் பெண்ணை யாருக்காவது பிடிக்காமல் போகுமா என்ன என்று நினைத்தாள். நல்ல வேளை நான் நித்தியனை கல்யாணம் பண்ணிக்கலை ராகுல். நான் அவளோட ம அவனோட மனைவியாக ஆகியிருந்தா என்னதான் நித்தியன் கோடி டா கோடி கோடியா டாலர்களில் சம்பாதித்தாலும் அவங்க வீட்டாருக்கு கொடுக்க எனக்கு மனசு வராது. என் வீட்டாருக்கு செய்வேன், அவங்க வீட்டாருக்கு இந்த அளவு செய்ய மாட்டேன், ஏதோ செய்வேன். Thank God. ஆண்டவனுக்கு யாரிடம் யாரை கொடுக்கணும்னு தெரிஞ்சுதான் செய்கிறான் என்றாள். ராகுல் மனைவியை அணைத்து கொண்டு, நீயும் நல்லவதான், பிராக்டிக்கலான பெண், உலக அனுபவம் இருக்கு, பணத்தின் முக்கியத்துவம் தெரியுது. நைதிகைக்கு அது தெரியலை. என்னை போல நிறைய இருக்கும்போது தெரியாது, இல்லாமல் போகும்போது தான் அந்த கஷ்டம் தெரியும். என்னோட நிலை என் எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்னு வரக்கூடாது. நைதிகை ரொம்ப நல்ல பெண், நித்தியனுடன் நல்லா சந்தோஷமாக வாழணும் என்றான். வீட்டிற்கு வந்தவுடன் நித்தியன் ஆஃபீஸ் போய்விட்டான். நடுகாலில் அத்தனை பெட்டிகளையும் வைத்து ஒவ்வொன்றாக திறந்து எடுத்து ஒவ்வொருவரிடமும் கொடுத்தாள். இது அவர்களுக்கு ஒன்றும் புதியது இல்லை. முன்பு நித்தியன் கொடுப்பான், இன்று நைதிகை, அவ்வளவுதான் வித்தியாசம். செலெக்ஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது, நீயா பண்ணின? உனக்கு சுட்டு போட்டாலும் எங்கள் டேஸ்ட்டு தெரியாதே, வராதே, செலக்ட் பண்ணவும் வராது என்று சொல்ல, ஐ எப்படி அண்ணி கண்டுபிடிச்சீங்க? நாங்கள் ரெண்டு பேருமே செலக்ட் பண்ணலை, இஷானி அக்கா தான் பண்ணினாங்க என்றாலே பார்க்கலாம்.
அனைவரின் தலையிலும் குண்டு விழுந்த மாதிரி இருந்தது. என்னது இஷானியா? யாரு நித்தியனோட என்று வஞ்சிதா தயங்க, ஆமா அவங்க தான் என்று தொடங்கி நடந்த அனைத்தையும் சொல்லி முடித்து மாலில் அவர்கள் விளையாடிய போது எடுத்த வீடியோவையும் போட்டுக்காட்ட இஷானிக்கு திருமணமாகிவிட்டது என்பது நிம்மதியை கொடுத்தது. என்னதான் இருந்தாலும் பழைய காதலி என்றபோது ஒரு ஈர்ப்பு இருக்கத்தானே செய்யும் என்ற பயம் அவர்களுக்கு வந்தது. என்ன வேலை இருந்தாலும் இரவு உணவுக்கு பெரும்பாலும் வந்து விடுவான். மனைவியோடு பேசிக்கொண்டே சாப்பிடும் அந்த நேரம் அவனுக்கு ரொம்ப முக்கியமாக தெரிந்தது. அவர்களின் தாம்பத்தியம் இனிமையாக சென்றது. அவன் மனைவியிடம் கெஞ்சி கொண்டு இருக்க மாட்டான். எல்லாம் தடாலடியாகத்தான் இருக்கும். கணவனிடம் இப்போதெல்லாம் உரிமையாக நைதிகை சண்டை போட்டாள். ஏன் எதுக்கு என்று கேள்வி கேட்டாள். என்ன வீட்டு பெண்கள் உனக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்களா என்றான். அவள் திடுக்கிட்டு பார்க்க, என்னடா இவனுக்கு எப்படி தெரியும்னு பார்க்குறியா? உனக்கு இப்படியெல்லாம் கிரிமினலாக யோசிக்கவே தெரியாது. நிதி அக்கா தானே உன்னை கேட்க சொன்னது என்றான். இவள் பாவமாக விழித்தாள். இரு, உன்னை இவங்க கிட்ட இருந்து பிரித்து கூட்டிக்கிட்டு போறேன் என்றான். அதை கேட்ட நைதிகை, ப்ளீஸ் மாமா வேண்டாம் ப்ளீஸ், நான் இனி உங்களை கேள்வியே கேட்க மாட்டேன் என்றாள். அவளுக்கு தானே தெரியும், சொந்தமாக ஒதுங்க ஒரு வீடு இல்லாமல் தனியாக வாழ்ந்த கொடுமை அவளுக்கு தானே தெரியும். ஏன் இந்த வீட்டிற்கு திருமணமாகி வந்தபோது பெரியவர்களை தவிர வேறு யாரும் இவளுடன் பேசவோ பழகாமல் ஒதுங்கித்தானே வை பேசாமல் பழகாமல் ஒதுக்கித்தானே வைத்தார்கள். பின்புதானே இந்த இரண்டரை வருடத்தில் இவளை பற்றி புரிந்து கொண்டு அவளை ஒருமனதாக ஏற்றுக்கொண்டார்கள். இப்ப எந்த வீட்டு விஷயமும் நைதிகை நைதிகை மூலம்தான் நித்தியனுக்கு போகும். அவன் வீட்டில் அனைவரிடமும் கலந்து பேசி முடிவு எடுத்து செய்வான். குடும்ப விஷயத்தில் ஸ்ரீநிதி வஞ்சிதாவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுடன் இணைந்து நிற்பாள். முதலில் ஒதுங்கித்தான் நின்றாள். நித்தியன்தான், நீ என் மனைவி, இங்கே சகல உரிமையும் உனக்கு இருக்கு, நீ மற்றவர்களுக்கு விட்டு கொடுப்பது சரி, ஆனால் ஒதுங்கி நிற்காதே, நீ என்னுடையவள் என்று நீ என்னுடையவள் என்று தன் அன்பால் காதலால் அவளுக்கு புரிய வைத்தான். ஆமாம், காதலேதான். இஷானி மீதான காதல் வேறு விதம், நைதிகை மீதான காதல் வேறு விதம். இஷானி பிரிந்தபோது வேதனை இருந்தது, ஆனால் சமாளித்து கொண்டான். ஆனால் நைதிகை இல்லாமல் அவனால் இரண்டு நாள் இருக்க முடியலை. அவன் வீட்டிற்குள் நுழையும் போதே நதி என்றுதான் வருவான். அவள் அவன் முன் வரவேண்டும். என்றாவது ஒரு நாள் அவள் மற்ற பெண்களுடன் ஷாப்பிங், கோவில் இப்படி போய்விட்டால் போதும், முகத்தை தூக்கி வைத்துக் கொள்வான். ஏன் நீ போவதை முன்னாடியே சொல்லி வர்ற நேரத்தையும் சொல்லியிருந்தா நான் அந்த நேரத்துக்கு வந்திருப்பேன்ல.
என்பான். டேய் நித்தியன், இதெல்லாம் ரொம்ப ஓவர். இத்தனை வருடம் அவள் உன் கூடவா இருந்தா? அடங்குடா. அவ உனக்காக ஓடி வரணுமாக்கோ? அவளுக்குன்னு தனிப்பட்ட ஆசைகள் பொழுதுபோக்குகள் இருக்கக்கூடாதா என்று ஸ்ரீநிதி வாயை திறக்கவும் மனைவியை இழுத்து கொண்டு தன் அறைக்கு ஓடி விடுவான். ஏன் ஏன் அன்னிக்கு பயப்படுறீங்க என்று இவள் கேட்க, அவளுக்கு பயமில்லை, அவ வாய்க்குத்தான் பயப்படுறேன். பாவம் மாமா எப்படித்தான் இவளை வச்சு சமாளிக்கிறாரோ என்றான். அவன் சொன்னபடியே அவளை அழைத்து கொண்டு வெளி மாநிலத்துக்கு சென்றான். இதை மொத்த குடும்பமும் எதிர்பார்க்கவில்லை. எல்லாரையும் விட நைதிகை தான் அதிகம் பாதிக்கப்பட்டாள். முன்பு சில முறை அவளை இப்படி சொல்லி பயமுறுத்தி இருக்கிறான். ஆனால் அதை இன்று செய்து காட்டுவான் என்று அவள் நினைக்கவே இல்லை. ஆண்கள் இயல்பாக ஏற்றுக்கொண்டார்கள். பெண்கள்தான் நைதிகை இல்லை என்றதும் ரொம்ப சோர்ந்து போனார்கள். என்ன எல்லாரும் இப்படி இருந்தா என்ன அர்த்தம்? நீங்க இவளுக்கு தைரியம் சொல்லி என் கூட அனுப்பி வைப்பீங்க என்று பார்த்தால் நீங்களே இப்படி கண்ண கசக்கினா இவ எப்படி வருவா என்றான் நித்தியன் எரிச்சலுடன். நீ சும்மா இருடா, அவ இல்லாம இந்த வீடே களையிழந்து போகும். எங்களை விட பிள்ளைகளை பாரு என்றாள் ஸ்ரீநிதி. உண்மைதான். நான்கு பிள்ளைகளும் அவள் மடியிலும் தோளிலும் சாய்ந்து அவளை கட்டிக்கொண்டு அழுக எப்போது நித்தியன் மனம் கலங்கி போனான். பிள்ளைகளிடம் அமர்ந்து, உங்களுக்கு எப்போ இவளை பார்க்கணும்னு தோணுதோ உடனே ஃப்ளைட் டிக்கெட் போடுறேன், உடனே வந்துருங்க சரியா? இதுக்கு போய் அழலாமா? நாளைக்கு படிக்க நீங்களும் வெளியூர் போவீங்க, அப்போ இவ உங்கள் கூடவே வர முடியுமா சொல்லுங்க? இது தற்காலிக பிரிவுதான் சரியா என்று சமாதானப்படுத்தினான். கார்த்திகேயன் இப்போது அமைச்சர் இல்லை, தொழிலில் மும்முரமாக இருக்கார். நைதிகையின் பெயரில் அவர் வாங்கிய சொத்துக்களை நித்தியனிடம் ஒப்படைத்து விட்டார். மேலும் அவரின் தொழிலில் சரிபாதி பங்குதாரர் நைதிகை. எனவே அவற்றை ரபினேஷ் பார்த்து கொள்வதால் வரவு செலவு மட்டும் பார்த்து கொள்வான் நித்தியன். தொழிலுக்கும் அரஸ் தொழிலுக்கும் அர அரசியலுக்கும் வந்த பிறகு ரபினேஷ் திவ்யேஷிற்கும் ரபினேஷ் திவ்யேஷிற்கு நைதிகையின் பணம் சொத்து தான் தங்களிடம் இருப்பது எல்லாம் அனுபவிக்கலாம், ஆனால் உரிமை அவளுக்குத்தான் என்று புரிந்தது. அதனால் இப்ப எளிதாக சொத்துக்களை நித்தியனிடம் ஒப்படைத்தார்கள். நித்தியன் நிர்வாகம் பராமரிப்பை அவர்களிடம் விட்டுவிட்டான். வருமானத்தை ஒரு பங்கு அவர்களுக்கு கொடுத்துவிட்டு மீதியை வாங்கி கொண்டான். ஆண்கள் மூவரும் ஒற்றுமையாக இருந்ததால் அவர்களே பேசி புரிந்து கொண்டார்கள். ஆனால் மோகனா மகிமாவுக்கு புரிய வைப்பதுதான் கஷ்டமாக இருந்தது. இதுவரை தங்களோடது என்று இருந்ததெல்லாம் நம்மளுடையது இல்லை, நைதிகையுடையது என்றதும் இருவரும் டென்ஷன் ஆகி, நீங்க சும்மா சொல்றீங்க, அவ மேல உள்ள பாசத்துல எல்லாத்தையும் அவளுக்கு தூக்கு தூக்கி கொடுக்குறீங்க என்று மோகனாவும் அவளும் சண்டை போட்டார்கள். இதனால் கார்த்திகேயன் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானார்.